கருகமணிக்கு இஸ்லாமுக்கு நம்ம தான் கிடையாது இஸ்லாமிய கோட்பாட்டின்படி சிந்தித்தால் கருகமணி போடக்கூடாது மார்க்க அடிப்படைகளையும் கிடையாது நதிகள் ஆயிரமும் திருமணம் செஞ்சாங்க அவங்க போடல திருமணத்தை பத்தி எத்தனையோ சட்டங்களை சொன்னாங்க அவங்க திருமணத்துல இது மாதிரி செய்ய கற்றுத்தரவும் இல்லை அதனால முஸ்லீம்கள் கருகமணியோ மெட்டியோ அணியக்கூடாது என்று நாங்கள் கூடாதான் உங்களை விட நாங்க முன்னணியில் நிக்கிறோம் அதனாலதான் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு தடவையா கடமை தான் இல்லைங்கிறோம் திருமண சடங்குகளை பத்தி வரும்போது அணிவது இந்து சமூகத்தினுடைய பழக்கம் அது மாதிரி முஸ்லீம்கள் பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கருக மணி கருப்பு கருப்பா மணியை கோ நூலில் கோத்து அதை கருத்துல போட்டுக்குவாங்க இந்த ஒரு பழக்கம் இருக்குது இப்ப மெட்டி போடுறாங்க இடத்துல இந்த மெட்டி போடுற பழக்கம் கம்மி சில பேர் அதுவும் போட்டுக்கிறாங்க போட்டுக்கிற முஸ்லீம்களும் சில பகுதியில் இருக்கத்தான் செய்யறாங்க இவன் திருமணம் ஆயிடுச்சா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க அந்த வேலையை செய்யறோம்ல வெட்டி போடுறது தாலி போடுறது இதெல்லாம் பார்த்து அப்ப இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் முஸ்லீம்களுக்கு என்ன கருகமணி வச்சு தெரிஞ்சுக்கிறதா கருகமணிக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது இஸ்லாமிய கோட்பாட்டின்படி சிந்தித்தால் கருகமணி போடக்கூடாது மெட்டி அணிய கூடாது கருகமணி கிடையாது இஸ்லாமிய நம்பிக்கை இப்படி மெட்டி இஸ்லாத்துக்கு முஸ்லீம் பெண்களுக்கு திருமணத்திற்கு மெட்டி என்பது தேவை கிடையாது ஏன்னா அது அறிவுபூர்வமாக கூட இல்லையா நாங்க வாரிடுறோம் மார்க்கு அடிப்படையிலேயே கிடையாது நபிகள் நாயகன் திருமணம் செஞ்சாங்க அவங்க போடல திருமணத்தை பத்தி எத்தனையோ சத்தங்களை சொன்னாங்க அவங்க திருமணத்துல இது மாதிரி செய்யுங்கன்னு கருத்துத்தரவும் இல்ல அதனால முஸ்லீம்கள் கருகமணியோ மெட்டியோ அணியக்கூடாது என்று நாங்களும் சொல்ல சொல்றோம் இஸ்லாமத ஏற்றுக்கொள்ளல நபிகள் நாயகன் அதை சொல்லல அதனால கருகமணி இது இல்ல எங்க நாங்க சொல்றோம் போடக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம் இப்போ இஸ்லாமத்துல சம்மந்தம் கிடையாது அது போட தேவையில்ல அது அவங்க முஸ்லீம் இல்லாத மக்கள் ஒண்ணு போடுறாங்கன்னா போட்டிக்கு சாப்பு ஒண்ணு போடுறாங்கல்ல நம்ம நம்ம ஒண்ணு போடணும் அவங்க அவங்க மதம் சம்பிரதாயம் வழக்கம் அது வேதம் செய்யறாங்க அவங்க அவங்க இதை ஃபாலோ பண்ணா நீங்க அதை ஃபாலோ பண்றியா நீங்க உங்க இதை ஃபாலோ பண்ணுங்க தேவையில்லாததுக்கு காப்பி எடுத்து கொண்டு என்பதுதான் நீங்கள் நாங்கள் முஸ்லீம் கண்டத்தில் வைக்கிற பிரச்சாரம் பெண்களுக்கு கழுத்தில் கருசமணி கட்டுவது அது நம் முஸ்லீம் மார்க்கத்திற்கு புறம்பானது என்று சிலர் கூறுகிறார்களே ரசூலுல்லா சதாசனம் அவர்கள் காலத்தில் திருமணம் எவ்வாறு நடைபெற்றது இதன் உண்மையான நிலை என்ன அப்படி கேட்டு எம்ஏ முகமது நாசர் நபி கொடி காடு கேட்டிருக்காங்க எங்க பிதாத்து கூடாது இதுல எந்த இருவர் கருத்துக்கு இடமே கிடையாது ஆனா என்ன பிதாத்துன்னு சொன்னா மார்க்க ரீதியிலான பிதாத்து கூடாது உலக ரீதியிலான பிதாத்து அல்ல உலக ரீதியான பிதா கூடாதுன்னு வச்சுக்கிறேங்க மைக்கு கூடாது ஏன் சலாசம் கலந்து மைக்கு இல்ல லைட் இருக்க கூடாது மேடை இருக்க கூடாது நீங்க சேர்ல இருக்கீங்க அதெல்லாம் இருக்க கூடாது ஏன் இதுவெல்லாம் சலாசம் காலத்துக்கு இல்ல அப்ப இதை என்ன வழங்குது பித்தார்த்து ரெண்டு வகை மார்க்க சம்பந்தப்பட்டது உலகம் சம்பந்தப்பட்டது இதை அவன் வகாபிகளே சொன்னதுதான் வாய்ப்பேட்டை கேட்டோம் சும்மா அவங்க வாயில்தான் வருங்கிறதுக்காக வேண்டி என்னங்க பிதத்து கூட கூட சலதம் கடத்தி இருக்க கூடாங்கிறீங்க காரில் போறீங்க ஏசி வச்சுக்கிறீங்க மாடு கூட கட்டுறீங்கன்னு கேட்டா அதெல்லாம் உலகம் சம்பந்தப்பட்டங்க அவங்க வழக்கம் வாய்நாள் வாங்குறதுக்கு தான் உண்மையாக அதுதான் அப்ப மார்க்க விஷயத்துல கூடாதுங்க சலதாசனம் சொன்னாங்க மன் அஹ்ஜதபி அம்பரின் அஹாதா மாலீசு மினுஹு ஃபரத்துன் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்று புகுத்தப்பட்டால் அது ரத்து செய்யப்பட வேண்டும் இது புகாரியிலேயே முஸ்லீம்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்ப உண்மை அது மார்க்க விஷயத்தில் மார்க்கன்னா தொழுகை நோன்பு இந்த மாதிரி விஷயத்தில் விதத்தையும் செய்யக்கூடாது அதே நேரத்தில் உலக விஷயத்தை கூடும் இப்போ இந்த இப்படி தெளிஞ்ச தெளிவாகிக்கிட்டால் கருசமணி போடுறாங்க இல்லைங்க அது மார்க்கம் சம்பந்தப்பட்டது அல்ல மார்க்கம் சம்பந்தப்பட்ட என்ன தெரியுமில்ல ஒன்னு செஞ்சாக்கா அல்ல சவாபு தருவான் அதுதான் மார்க்கம் ஒரு பெண்மணி திருமணமான பெண்மணி கணவன் உள்ள பெண்மணி கருசமணி போட்டா இவ்வளவு நன்மை அப்ப நம்ம சொன்னோன்னு வச்சுக்கிறோங்க அது மார்க்கம் சம்பந்தப்பட்ட விதா அப்படி யார் சொல்றது ஒரு பெண்மணி கருசமணி அணிந்தாலும் சரிதான் அணியா விட்டாலும் சரிதான் ஒண்ணும் இல்ல அவங்க போட்டிருக்கிறாங்க அதனால நன்மை கர்சமணி போடல அதனால நன்மை இல்ல அப்படி ஜாரா சொன்னாங்களா அடையாளமா இன்னைக்கு தானங்க கருப்பு ட்ரெஸ் போட்டு இருக்காங்களே என்ன அடையாளம் அவங்க ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க அடையாளம் தானே அந்த மாதிரி கணவனு உள்ள பெண்ணு அடையாளம் விரும்பனா போடட்டும் போடாம இருக்கட்டும் அடையாளமா உள்ளத போய் இது வந்து செலவு கடத்தி இருந்ததா சரி ஸ்கூலுக்கு பிள்ளைகள் அனுப்புறீங்களா யூனிஃபார்ம் ஒயிட்ல இருக்கணும் ப்ளூல இருக்கணும் ஏன் அனுப்புறீங்க அல்ல குரான் சொல்லி இருக்கா அது சில வந்துருக்குதா ஏன் செய்றீங்க இந்த ஸ்கூல்ல இது படிக்குது இந்த அது கூட அடையாளம் தான் செய்றீங்கல்ல கருசமணி கூடாது பிதன் சொல்றவங்களாம் அது செய்வாங்க அது கேட்டாக்கா அது அந்த ஸ்கூல்ல படிக்கிற அடையாளங்க அந்த மாதிரி தான் கணவன் உள்ள பெண்மணிங்கிற அடையாளம் சரியா அது சரியா தா இருந்தாதான் அது போட்டா நன்மை இருக்குன்னு சொன்னாதான் சலாசனம் காலத்துல இருந்ததா பெண்கள் போட்டாங்களா இங்க போறீங்கன்னு கேட்கலாம் இது அடையாளம் விரும்பலாம் போடட்டும் போடாம இருக்கட்டும் ரெண்டும் ஒண்ணுதான் போட்டா நன்மை யாரும் சொல்லல அதே போல தான் மனம் மலர் மாலை போடுவது மணமாவும் மலை மாலை போட்டு உட்காருப்பாரு உடனே இந்த வகாபி எல்லாம் என்ன பிஜாத்து சலாசன காலத்து இப்படியா மணமாலுக்கு மாலை போட்டாங்க நம்ம சொன்னோம் பேர் யாருக்கு மாப்பிள இந்த மாலை தான் மக்கள் காமிக்கிறதுக்கு அது கூட்டத்தில் எல்லாருக்குமா தெரியும் மாப்பிள்ளையா பூச வந்தவங்க இருப்பாங்கல்ல அடையாளம் காட்டுவது இப்ப நம்ம சொன்னோமா மாலை போட்டு நிக்கா நடந்தால் இவ்வளவு நன்மைகள் மாலை போடவில்லை என்றால் நன்மை குறைந்துவிடும் யாராவது சொன்னாங்களா அப்படி அப்படி சொன்னாதான் மார்க்கம் அந்த மார்க்கத்துக்கு தான் ஆதாரம் கேட்கணும் சலாசங்காதி இருந்தாண்டு நம்ம இதுக்கு மார்க்கம் சொல்லலையே அடையாளம் தானே எத்தனை அடையாளம் ஒரு இயக்கத்துக்கு அடையாளம் கொடியை ஏற்றுறாங்க ஒரு ஒரு அமைப்புக்கு அடையாளம் ட்ரெஸ் போடுறாங்க அந்த மாதிரி அது ஒரு அடையாளம் தான் அடையாளம் காட்டலாமா அதுக்கு ஆதாரம் இருக்குது அப்துல் ரமாளிம் ஆஃபர் அல்லையா தானும் போறாங்க சலாசன பாக்குறாங்க அவங்க எல்லாம் மஞ்சள் கலர் இருக்கு கூப்பிட்டாங்க என்ன திருமண திருமணம் திருமணம்ல நடந்திருக்கு போல தெரியுது அப்படி கேட்டாங்க ஏன்னா மணமகனுக்கு டிரெஸ்ல மஞ்சள் கலர் இருந்தால் மணமகன் அப்படி அடையாளம் அந்த காலத்துல இருந்துச்சு அதை வச்சுதான் சலாசம் கண்டுபிடிச்சாங்க அவங்க சொன்னாங்க அப்துல் ரஹர் அல்லதான ஆமா யாரும் சொல்லல திருமணம் அடைஞ்சு அப்படியா நீங்க அவளியும் வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க வளஉபி சாத்தின் ஒரு ஆட்டை அறுத்தாவது போடுங்க அப்படின்ட்டாங்க புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஆதிஷ் அப்ப அந்த காலத்துல மணமகனை மஞ்சள் கலரை கொண்டு அடையாளம் விட்டாங்க இந்த காலத்துல மணமகனை மலர் மாலையை கொண்டு நம்ம அடையாளம் போடுறோம் இது சரியத்தல்ல மார்க்கத்துல தான் கூடாது அதை ஒப்பு கொடுறோமே எத்தனை வகை பேனா வச்சுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு பேனா ஒரு ஆள் அஞ்சு ரூபா பேனாவச்சு எழுதுறாரு நன்மை கம்மி நூறு ரூபா பேனாவச்சு எழுதுறாரு நம்ம ஜாஸ்தி சொல்லுவோம் எல்லாத்துக்கும் நம்ம ஒண்ணுதான் அதனாலதான் நூறு ரூபா பேனா வச்சுக்கலாம் விதத்தை அல்லது சலாம் காலத்திலே ஆயிரம் ரூபா பேனா இருந்ததா நூறு ரூபா பேனா இருந்ததா இப்படி இருந்ததா அப்படி இருந்தாதான் வச்சுக்கணும் பேனா யூஸ் பண்ணலாமா நம்ம யூஸ் பண்ண ஏன் உலக சம்பந்தப்பட்டது மார்க்க விஷயம் கூடாது அப்ப கரிசமணி அணியறது உலக சம்பந்தப்பட்டு நாட்டு கலாச்சாரம் ஒரு அடையாளத்திற்காக எத்தனை அடையாளம் இருக்கு அதே போல மனமுக அடையாளம் இத போய் ரசூல்லா சலாம் காலத்துக்கு இருந்ததான் சொன்னா மார்க்கத்தை தெரியாத அறியாமையிலே எல்லாம் இந்த மகாபில் இருக்கிறாங்க மார்க்க ரீதியில தானே நீங்களும் சொல்லிட்டீங்களாங்க அப்புறம் இதை கொண்டு வரீங்க இத நாங்களும் சொல்றோம் இது மார்க்கம் இல்லைன்னு சொல்றோம் அடையாளம் தானே சொல்றோம் அதனால மார்க்கத்தை எப்படி புரியணும் அப்படிங்க எதுக்கடுத்தாலும் பிதர் எதுக்கடுத்தாலும் சிறுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க எது பிதா பிதருங்க மார்க்கத்துல பிதது கூடாதான் உங்களை விட நாங்க முன்னணியில் நிக்கிறோம் அதுல அதனாலதான் நீங்க பிதாத்து பாதிங்க நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஜக்காத்து ஒரு தடவையா கொடுக்கணும் மற்ற கடமை இல்லைங்கிறீங்க நீங்க தான் பிதாத்து வாதிகள்ங்கிறோம் ஒவ்வொரு வருஷமும் சலாசம் கொடுக்க சொல்றாங்க ஒவ்வொரு வருடமும் அபுதாவுல இருக்குது மார்க்கம் சொல்லுது ஒவ்வொரு வருடமும் நீங்க ஒரு தடவை நீங்க பிதாத்து வாதிங்க மலர் போய் மார்க்கம் இல்லாததை போய் நீங்க பண்றீங்க கலா தொலை உண்டு சலதால் சலம் செஞ்சு காட்டுறாங்க திருமதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீத் வேணும் தொலை விட்டா கலா செஞ்சானும் சலாசலம் தொழுகுறாங்க மார்க்கம் சொல்லு கலா தொலை உண்டு நீங்க சொல்லுங்க கலா தொலை இல்லை நீங்கள் பிதாத்துவாதிகள் மார்க்கத்தில் இல்லாத கருத்தை புகுத்துறீங்க சலதா சொல்றாங்க என்ன கனவுல பார்க்கலாங்கிறாங்க புகார்ல பதிவு செய்யப்பட்ட அதிதி நீங்க சொன்ன கனவுல காக்க பார்க்க முடியாது நீங்க பிதாத்துவாதிகள் வகாபிகளை என்ன சுனஜமாத்த பார்த்து பிதாத்துவாதிங்கிறீங்க சுனஜமாத்தம் குராஜி பிரான் நடந்துகிட்டு இருக்காங்களே எதுக்கடுத்தாலும் இப்படி தாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல யாரு என்ன நோயில் போனாலும் சரிதான் வர்ற நோயாளுடைய சட்டை கலட்டிருவாங்க வாயில தர்மா வச்சு உட்கார வச்சிருவாங்க இப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க ஒரு ஆள் வயித்து வலிந்து வருவாரு அவருக்கு அந்த நிலைமை தான் ஒரு ஆள் கண்ணு வலிந்து வருவாரு அவருக்கு அந்த நிலமை தான் ஒரு ஆள் வந்தாருங்க டாக்டர் என் காலில் முள்ளு குத்துருச்சுன்றாரு அவனையும் விடலை சட்டையை கலட்டி தர்மா வச்சு உட்கார வச்சாச்சு உட்காந்துகிட்டே இருக்கிறாங்க இந்த ஆளு பக்கத்துல சொன்னா என்னங்க அநியாயமா இருக்கு காலில் தானே முள்ளு குத்துருச்சுன்னு சொன்ன இப்படி உட்கார அதுக்கு அந்த வச்சுட்டாங்க நிலைமை பரவாயில்லப்பா நான் லெட்டர் கொடுக்க வந்த போஸ்ட் மேனு என்ன இப்படி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னா இப்படி எல்லாருக்கும் எடுத்தாலும் ஒரே மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்டுங்க வார்த்தைக்கு மட்டும் கண்ணு இருந்து வச்சுக்கிறாங்க அழுது புலம்பி இருக்க நேரம் இப்படியா செய்யறது எது விதத்த விதத்து உண்மையான விதத்துவாதிகள் வகாபிகள் சலதாசன் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் மாறான கருத்துக்களை இப்ப விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பிறப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அதனால உங்க நினைவில் வைங்க கருசமணி உலக அமைப்பு விரும்பினா போடட்டும் விரும்பினா போடாம இருக்கட்டும் போட்டாலும் போடாவிட்டாலும் ஒரே நிலை தான் நன்மை சொல்லலாம் அப்ப மார்க்கம் முடிஞ்சு போச்சு அது தடுக்க தேவையில்லை அவரும் இஷ்டம் அது போல மலர் மாலை போட்டாலும் போடாவிட்டாலும் விட்டாலும் போட்டா நன்மை போட நன்மை இல்லை அப்ப மார்க்கம் அல்ல உலக விஷயம் தான் திருமணம் போட்டோம் போடாம போட்டும் போடாது ரசோலா இருந்துச்சா ஏ மார்க்கம் அது மார்க்கத்தை ஒழுங்கா புரியுங்க